என்னல என்ன கட்டிட்டு இருக்க?
ஏன் என்ன பண்ணிட்டு இருக்க?
முச்சா போயிட்டு கட்டிட்டு இருக்கிறேன் நானு.
அது சீக்கிரமா முடி போடு, சீக்கிரம் முடி போடுன்னு சொல்றேன்.
நீ சொல்லு என்னன்னு.
நான் மாமா எனக்கு அது வேணும்.
எது எது?
அது ஐயோ அது பேர் வர மாட்டேங்குதே.
அங்க மழை தானே இருக்குது.
மலையில இந்த மரத்துல இருக்குது பாரு.
வேப்பந்தலை.
வேப்பந்தலை. ஐயோ வேப்பந்தலை இல்ல, வேப்பம்பூ.
வேப்பம்பூ எதுக்கு?
பொரியல் பண்றதுக்கு.
பொரியல் பண்றதுக்கா?
ஆமா ஆமா, நீயாச்சும் பொரிச்சு கூடாமோ.
அதெல்லாம் பொரியல் பண்ணுவியா?
என்ன பொரிச்சு தரணும்?
ஐயோ மறுபடியும் மறந்து.
வேப்பம்பூவை.
வேப்பம்பூ
வேப்பம்பூவா? அது எதுக்கு?
பொரியல் பண்ற எத்தனை டைம் சொல்றது? பொரியல் பண்ண பொரியல் பண்ண பொரியல் பண்ண.
வேப்பம்பூவில் பொரியல் பண்ணணுன்னா அது ஒன்றும் கீரை இல்லை, மரத்தையே மொட்டை தான் அடிச்சுட்டு வரணும். வேப்பம்பூவில் பொரியல்
இல்ல
ஆ இவ்வளோ பூ.
பண்ணுறது
ஒரு வீடியோ ரீல்ஸ் பார்த்தேன், அதுல வந்து இவ்வளோ.
ஆமா, இவ்வளோ பண்ண குச்சி.
அவங்க சமையல் வீடியோக்காக அதை அடிச்சிருப்பாங்க.
நாமளும் அதே மாதிரி பண்ணலாம்.
ஆ இங்க எதுக்கு வயிறு போட்டுன்னு சொன்னப்பதான்
அப்போ திங்கருக்கு,
அது எனக்கு என் வயிறுலாம்
அப்போ எனக்கு,
எனக்கு.
உங்களை கல்யாணம் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு பத்திக்கிட்டு எரியுது.
ஆமா, நான் போய் பிடிச்சிட்டு வரேனா?
அப்போ எனக்கு
ம்,
ஓடி பண்ணிட்டு எனக்கு கலாய்க்கிறது மட்டும் தெரியுது. மாமா சீரியஸா சொல்றேன். நீ பாரு, இந்த இது என்ன சொல்லுவாங்க அம்மா?
நான் ஓடி போவேன், நீ ஓடி போவியா?
இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
பாம்பு பாம்பு
ஐயோ அங்கெல்லாம் இப்படி போய் இருக்குல்ல வாது. ஒரு
வா, இங்க வா. இன்னொன்னு சொல்லுவாங்க இதுக்கு. ம் ம் ஆ அப்புறம் அதான் நொட்டுவாங்க.
அது நொட்டுவாங்க.
நீ சொன்னது நொட்டுவாங்க தான் அவனுக்கு.
அது போய் பொடிச்சிட்டு வாடா போடா.
ஆ நொட்டுவாங்க. போய் பிடிச்சிட்டு வந்துக்கலாம் நீ.
ஆமா ஆமா வா பாத்துக்கலாம். அப்புறம் செஞ்சுட்டு நான் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் திம்போம்.
சரி, போய் பிடிச்சிட்டு வரேன்.
ம் இந்த ரெண்டு வாது
எவ்வளோ வேணும்?
ஒரு 2-3 கொம்பு மொட்டை அடிச்சுட்டு வாங்க.
ரெண்டு மரம், 3 மரம் தாங்க. இந்த 3 மரத்தையும் பிடிக்கணுமா?
இவ்வளவு இருந்தா போதும், ரொம்ப தேவையில்ல.
2-3 கொம்பு மொட்டை அடிச்சுட்டு வாங்க போங்க.
சரி, உன் கதையை மட்டும் வச்சுட்டேன். அதுதான்
கீழே தான் ஏதோ இருக்குது பார்த்து போ. நல்லா நோஞ்சா மாதிரி கட்டு. என்ன சொல்லுவாங்க? வேன் போகாத,
ம்
அட இறங்கி போங்க.
நல்லா பார்த்துட்டு போறேன்டா.
அதுக்கு தானே. ஏ அப்படி போ, அங்க தடை இருக்கு பாரு. வாங்க வாங்க லிகிஸ், நாம போய்
வாங்க.
கொய்யால.
அது வேற மறந்து மறந்து போகுது.
வேப்பம்பூ பிப்போம்.
வேப்பமூ பொறிச்சிட்டு வந்து வேப்பமூ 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 வேப்பமூ
வேப்பம்பூ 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 இல்லை வேப்பம்பூ.
வேப்பமூ பறிச்சுட்டு பாக்குறாள்.
Okay bye.
இங்க பாத்தீங்கன்னா அங்க இருந்து பாக்குறப்போ தூரமா இருந்துச்சு, இப்ப பாத்தீங்கன்னா இங்கேயே இருக்குது.
ஆ அது ஏன் நாளைக்கு மேடு, அதனால அப்படிதான் தெரியுது.
ஆமா இங்க அது குழினாலே ஹைட்டா தெரிஞ்சுக்குது. இங்க பாருங்க, நான் எனக்கெல்லாம் கை எட்டுச்சு. இதை போடுங்க, எவ்வளவு கடிச்சுக்கு பார்ப்போம்.
நீ சொன்ன இவ்வளோ போதும் தானே?
போதும். ஏய் இன்னும் வேணும். இந்த இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இருந்தா தேங்காய் பூவெல்லாம் போட்டு இது கசக்கும்.
ஆ ஆமாம்.
தேங்காய் பூவெல்லாம் போட்டு செய்யறப்போ செம்மையா இருக்கும். ஏன் மாமா?
இது அப்பயே வாயில பண்ணலாம். அப்போ சாப்பிட்டு சாப்பிட்றியப்பா அப்படியே?
அப்புறம் இது எதுக்கு மெயினா தெரியுங்களா அழகி? இங்க பாருங்க, ஏன்னா ஏன் கட்டுறீங்க? இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வெள்ளையாக இருந்துச்சு. இது என்னன்னா இப்போ வயிற்றுல பூச்சி இருந்தாலும் இப்படி வருமா? இல்லைன்னா நாங்கள் நைட்டு மிட் நைட் டெலிவரி போகிறோம்ல, அப்போ வந்து கண்ணுக்கு மட்டும்தான் கண்ணாடி போட்டிருப்பேன், இங்கெல்லாம் ஒன்றுமே போட மாட்டேன். அப்போ வந்து இப்படி இது மாதிரி தேய்ச்சிட்டோம்னா போயிடும். ஏம்மா
ஆமாம் தங்கம்.
ஆமாம்,
என்ன ஸ்லோ மோஷன் ஆமாங்கிற.
அரைச்சி தேய்ப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீ என்ன மரத்துலேருந்து பறித்து அப்படியே தேய்க்கிற?
இது நேச்சுரல்.
ஃப்ரெஷ்ஷாக மருந்து தேய்க்க.
ம், தெரியுமே.
இது வந்து எனக்கு நான் டாக்டர்கிட்ட இந்த கால் நீவுக்கு போனோம்ல, அப்போவே சொன்னாங்க இது வந்து வயிற்றுல பூச்சி இருக்கும், இல்லைன்னா ஏதோ ஒன்று கடிச்சிருக்கும். நாங்கள் பார்த்தீங்களா எப்படி இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
என் ஃபோனில் உன்னோடதெல்லாம் மறைச்சிருச்சு.
அவ்வளோ அழகாக வர இருக்குது, தெரியலையா வலி. நல்லா பார்த்துக்கோங்க.
ஆ, இப்போ தெரியுது.
ஒன் ப்ளஸ் வேலையை காமிக்குது.